அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நினைத்த நபரின் அன்பை பெறக்கூடிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருக்கும் பல கவலைகள் இருக்குது. அதுலேயும் மிக முக்கியமான கவலை என்ன அப்படின்னா, நம்ம விரும்பக்கூடிய நபரோட அன்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான். நான் என்னுடைய கணவனை விரும்புகிறேன், என்னுடைய மனைவியை விரும்புகிறேன், அவங்க என் மேலே அன்பு காட்டலை. நான் என்னோட பெற்றோரை விரும்புகிறேன், இன்னும் நான் என்னோட பிள்ளைய நான் விரும்புகிறேன், ஆனால் அவங்களுடைய அன்பு எனக்கு கிடைக்கல. இன்னும் நான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல என்னுடைய முதலாளி என் மீது அன்பு காட்டணும். இன்னும் நான் விரும்பக்கூடிய ஒரு நபரோட அன்பு எனக்கு கிடைக்கணும். நான் விரும்பக்கூடிய என்னுடைய தோழி, என்னுடைய தோழனுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும். இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபருடைய அன்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட கவலை இந்த கவலை தான். எல்லா கவலையுமே நம்மளால் சரி பண்ணி கொள்ள முடியும். ஆனால் நம்ம விரும்பக்கூடிய ஒரு நபரோட அன்பு நமக்கு கிடைக்கல, நம்மளை அவங்க புரிஞ்சுக்கலை, நம்ம அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பை அவங்க தெரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற கவலை தான் நம்மளோட மனதையே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தும். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த கவலையை நீக்கி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நபரோட அன்பை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். 7 நாட்கள் செய்து முடிப்பதற்குள்ளேயே உங்களை வேணான்னு சொல்லிட்டு போன அந்த உறவு, அந்த நபர் உங்களை தேடி வந்து உங்கள் மேலே அதிக அளவு அன்பு வைப்பாங்க. நீங்கள் விரும்புகிறத விடவும் அதிக அளவு அன்பு வைப்பாங்க. அந்த அளவு அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தை மாற்றி உங்கள் மீது கவனத்தை செலுத்த வைப்பான். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நள்ளிரவில் ஒரே இருப்பில் அமர்ந்து யா லத்தீஃப் அன்தல்லாஹ் என்று 1700 தடவை ஓத வேண்டும். இவ்வாறு 7 நள்ளிரவுகள் ஓத வேண்டும். ஓதும் பொழுது நாம் விரும்பும் நபரை மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். நள்ளிரவு அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த அமலை ஒரே இருப்பில் தான் நீங்கள் செய்யணும். யாருக்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடாது. இன்னும் நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடியும் சரி, ஓதும் போதும் சரி, ஓதிய பின்னாடியும் நீங்கள் எந்த நபரோட அன்பை நீங்கள் பெற விரும்புகிறீங்களோ அந்த நபரை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். இன்னும் உங்களோட மனதில் அதை நினச்சிக்கிட்டே இதை ஓதுங்க. அல்லாஹ்வினுடைய அன்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபரோட அன்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். வேணான்னு சொல்லிட்டு போனவங்கள உங்களை தேடி வந்து உங்களை விரும்புவாங்க. உங்கள் மேலே அன்பால் பைத்தியமாக இருப்பாங்க.
அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். யா லத்தீஃபு அன்தல்லாஹ். யா லத்தீஃப் அப்படின்னா உள்ளன்பு மிக்கவனே, அன்தல்லாஹ் நீயே அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நீங்கள் 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட கவலைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கி நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள அல்லாஹ் உங்களை தேடி வந்து பேச வைப்பான், உங்கள் மேலே அன்பு காட்ட வைப்பான். இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து 7 நாள் நீங்கள் செய்யுங்க. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும், மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நேரம் அது ஒரு மகத்தான நேரம். அல்லாஹ் நம்ம எதை கேட்டாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்கள் மீது இன்னும் அதிக அளவு அன்பை காட்டுவான். இன்னும் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபரோட அன்பையும் உங்களை காட்ட வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹினுடைய அன்பையும் கேளுங்க, அந்த நபரோட அன்பையும் கேளுங்க. இன்னும் உங்களோட அத்தனை தேவைகள் குறித்தும் நீங்கள் கேளுங்க. அந்த ரப்பு நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். எனவே நாம் விரும்பக்கூடிய நபரின் அன்பையும் அல்லாஹினுடைய அன்பையும் அடைந்து கொள்ளக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அந்த ரப்பினுடைய அன்பையும் நமக்கு மனதிற்கு பிடித்த நபருடைய அன்பையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.